10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Rajasthan Alwar நகரில் நடந்த RSS கூட்டத்தில் பேசிய அந்த அமைப்பின் தலைவர் Mohan Bhagwat, உலகிலேயே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரந்த மனப்பான்மை உடையவர்கள் இந்துக்கள்தான். அனைவரும் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அடுத்தவரின் நலனுக்காக சொத்துக்களை தானம் செய்ய வேண்டும். ஆணவத்தை கைவிட்டு அடக்கமாக இருக்க வேண்டும் மற்றும் பலவீனமானவர்களை காப்பாற்றவே பலத்தை பயன்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஞானத்தை இந்த உலகிற்கு வழங்கியவர்கள் இந்துக்கள் என்று பேசினார். மேலும் மற்றவர்கள் எந்த மதம் சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை அரவணைத்து செல்லக்கூடியவர்கள்தான் இந்துக்கள் என்று Mohan Bhagwat தெரிவித்தார். RSS அமைப்பு செல்வாக்குமிக்க இடங்களில் இருக்கும் கோவில்கள், தண்ணீர் மற்றும் இடுகாடுகளை அனைத்து சமுதாயத்தினருக்கும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். உயர்ந்தவன் அல்லது தாழ்ந்தவன் என்ற எண்ணம் சமூக கட்டமைப்புக்கு எதிரானது என்று பேசிய Mohan Bhagwat, இந்திய நாட்டின் காரியகர்த்தா இந்து சமுதாயம்தான் என்றும் தெய்வங்கள், மொழிகள், சாதிகள், மரபுகள் மற்றும் பிராந்தியங்கள் என அனைத்துக்கும் அப்பாற்பட்டது அதன் கலாச்சாரம் எனவும் தெரிவித்தார்.